கடைப்பிடிச்சு அதை வந்து நீங்க முழுமைப்படுத்தினாதான் நீங்க பக்குவ நிலைக்கு வருவீங்க. சரியா? பக்குவ நிலைக்கு நீங்க வந்தாதான் தான் நிலையை வந்து நீங்க தெரிஞ்சுக்கிற முடியும். ஃபர்ஸ்ட் தனி மனித ஒழுக்கத்தை நம்ம வந்து முழுமையா கடைப்பிடிக்கணும்னு சொல்லியிருப்போம். அந்த தனி மனித ஒழுக்கத்தை நிறைவேற்றினா தான் மற்றது வரும். அப்போ ஒண்ணு ஒண்ணா வரும்போதுதான் நம்ம வந்து அதை வந்து ஒரு சரியான நிலைப்பாட்டு கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா? அப்ப அதுல அதை இதுதான் ஒவ்வொன்றும் ஒரு விஷயத்த வச்சு வச்சு தானே நமக்குள்ள போவோம். ஆன்மீகம்ங்கிறது வந்து நேரடி அப்படியெல்லாம் யாரும் எடுத்துட்டு போயிட முடியாது. சொல்லிக்கிறலாம், நம்ம எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி. இப்ப நீங்க எடுத்துட்டு வர்றதுல ஆன்மீகம் தான் ஒரு வகையில சொல்ல போனா. அப்ப இதை முழு ஆன்மீகம்னு சொல்லிட முடியுமா? நம்ம எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் அது வந்து முழு ஆன்மீகம்லாம் சொல்ல முடியாது. சரியா? சுய ஒழுக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியம், தனி மனித ஒழுக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அது அந்த ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு அம்சத்தவாது நம்ம கடைபிடிக்கணுங்கிறதுல நம்ம தெளிவுபடுத்தியிருப்போம் இல்லையா? அப்படி தெளிவுபடுத்தும் போதுதான் அதுக்கப்புறம் ஆன்மீகத்துக்குள்ள பயணம் பண்ணுங்கிற அந்த ஒரு பக்குவ நிலைக்கு நம்ம வருவோம். சரியா? நம்ம பக்குவம் அடைஞ்சாதான் நம்ம தன் நம்மளுடைய நிலைப்பாடு, தன்னிலைங்கிறது நம்மளுடைய நிலைப்பாடு தான். தன் நிலையை தானே அறிய முடியும் அப்படிங்கிறது நீ பக்குவத்துக்கு வந்தா தான் தன்னிலைக்கு வர முடியும். அப்ப நீ எப்போ தன் நிலையை தெரிஞ்சு நீ வந்து பயணம் பண்ண ஆரம்பிக்கிறியோ அப்பதான் ஆன்மீகத்துக்குள்ள நீ கால் எடுத்து வைக்கிறேன்னு அர்த்தம். தன்னிலை என்னன்னு தெரியாம நம்ம வந்து ஆன்மீகத்தை பிடிச்சிட்டு அப்படியே நம்ம பயந்துருவோம், ஆகாயத்துல பறந்துருவோம். நம்ம இப்ப முத்து சொன்னது மாதிரி நாங்க அது என்ன உன் ஃப்ரெண்டு சொன்னது மாதிரிதான் சாமி, ஆஹ் நாங்க கோயில் வீட்டுக்காரங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாலாம் ஆன்மீகம் வராது. புரிஞ்சதா? கோயில் வீடு கோயில் வீடுன்னு சொல்றவங்க எல்லாம் கொஞ்ச நாளைக்கு வீடே இல்லாம தெருவில் அலைவாங்க. கோயில் வீடுங்கிறதுக்கு அர்த்தமே அதுதான். பக்தி மார்க்கத்துல அந்த மாதிரி ஒரு பெருந்தனம் பண்ணி நம்ம பயணம் பண்ண நினைச்சா குறைஞ்ச காலத்துல நம்ம தெருவுக்கு வந்துருவோம். அப்படி வந்த வீடுகள் நிறைய இருக்கு. எதனால நான் பல தடவை உங்களுக்கு நடத்திருக்கிறேன், சிறு தெய்வம் சிறு தெய்வ வழிபாட்டுல அதுதான் நடக்கும். உனக்கு என்ன தெரியும்?
இப்போ சிம்பிளா சொல்ற, ஏ எங்க ஆத்தா சாமி கும்பிட்டா, எங்க தாத்தன் கும்பிட்டா, சாமி ஆடினா, எங்க அப்பா ஆடினா, நானா ஆடினேன், நாங்க கோயில் வழியில இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு நீ வாரவங்களுக்கெல்லாம் எலுமிச்சம்பழம் விளக்கு போடு, மாவிளக்கு எடு, பூக்குழி இறங்குன்னு இப்படி பரிகாரத்தை கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அதனுடைய எதிர்வினையை நீ என்ன செய்வ?
நம்ம கிட்ட தான் வரும்.
பக்தி மார்க்கத்துல கூட எதிர்வினை இருக்கு. அந்த எதிர்வினையை என்ன செய்வ? புரியுதா நான் சொல்றது? அதுல என்ன ஆயிரும், ரெண்டு பேரு ஏ அவங்க அயனார்த்து போன முடியாது, இந்த மாதிரி சொன்னா இந்த மாதிரி ஒரு விளக்கு போட்டோம், கேக்க எங்க இருக்கு?